அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த 31 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 7ஆம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். ஆனா டிசம்பர் 19ஆம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசி அன்பர்களுக்கு மாத துவக்கம் ஓரளவுக்கு பரவாயில்ல. முதல் 6 நாட்களுக்கு புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு ஏதுவான காலகட்டமா இருக்கும். தெளிவா ஒரு பிளான் பண்ணி உங்க வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு பாசிட்டிவா இருக்கும். குழப்பங்கள் எல்லாம் குறையும். தெளிவான மனநிலைக்கு வருவீங்க. அடுத்து இலக்கை இப்ப தீர்மானிப்பீங்க. அடுத்து 2ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாகி வக்கரமாறார். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் நீச்ச நிலையில தான் சேரும். உச்ச கிரகம் வக்கரமானா நீச்சனை போல் வேலை செய்யும். அந்த விதத்துல தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இது சார்ந்த விஷயங்கள்ல மாத துவக்கத்துல குருவனால ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனாலுமே 19ஆம் தேதிக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். ஏன்னா குரு பகவான் மீண்டும் ஜென்மராசிக்கு பெயர்ச்சியான பிறகு அந்த பிரச்சனைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோக ரீதியா இருந்த தொய்வு நிலையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். பொதுவா வக்ரகுரு ஜென்மத்துல இருக்கிறதும் குற்றமான அமைப்பு தான். ஓவர் குழப்ப மனநிலையை உண்டாக்கும். ஆனாலுமே ஃபர்ஸ்ட் ஹாஃபை காட்டிலும் இரண்டாம் பாதி, அதாவது 19ஆம் தேதிக்கு பிறகு குழப்ப நிலை இருந்தாலுமே எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிடுவீங்க.
ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானம் 3ஆம் இடத்துல கேது பலமா இருக்கார். அதனால என்ன குழப்ப மனநிலை வந்தாலும் சரியா தெளிவான ஒரு பாதையில நீங்க பயணம் பண்ணுவீங்க. இதுக்கு கேது உங்களுக்கு உதவிகரமா இருப்பார். மாத முற்பாதியில முக்கியமான முடிவுகள் எடுக்கிற விஷயங்களை பிளான் பண்ணிக்கோங்க. ஆனா அதை செயல்படுத்துறதுக்கு மாத பிற்பாதியை பயன்படுத்திக்கலாம். ஒரு சிலர் குழம்பி தெளிவடைகிற மாதிரி இருக்கும், திரும்பவும் குழப்ப நிலையிலேயே போய் மாட்டிப்பாங்க. அதனால ஒரு விஷயத்துல முடிவெடுத்துட்டீங்கன்னா அதை செயல்படுத்துங்க, துணிஞ்சு செயல்படுத்துங்க. அது உங்களுக்கு நல்லதா போய் முடியும், நல்லதா தான் போய் முடியும். அடுத்து சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் 6ஆம் இடத்துல இருக்காங்க. தைரிய அபிவிருத்தி சிறப்பா இருக்கும். சில நேரங்கள்ல கண்மூடித்தனமா ஒரு விஷயத்தை நம்புவீங்க. அது உங்களுக்கு வெற்றியா போய் முடியுதா தோல்வியா போய் முடியுதா அதையெல்லாம் யோசிக்காம இதை நான் செய்வேன் அப்படின்னு பிடிவாத குணத்தை செவ்வாய் கொஞ்சம் அதிகமாவே ஏற்படுத்துவார். போன மாதத்திலேயே அந்த பிடிவாத குணம் இருந்திருக்கும். ஆனா இந்த மாதத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே இருக்கும். தைரிய அபிவிருத்தி அதிகரிக்கும். ஒரு விஷயத்துல பயம் இல்லாம செயல்படுற மனோபாவத்தை இந்த கிரக அமைப்புகள் கொடுக்கும். அடுத்து எதிரிகள் வந்தாலுமே அவங்கள சூப்பரா கிளியர் பண்ணிடுவீங்க. யார் உங்களை எதிர்த்தாலுமே அவங்களுக்கு உடனுக்குடன் பதிலடி கொடுத்துருவீங்க. ஆனா கடன் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் சார்ந்த நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, கடன் வாங்க வேண்டிய சூழல் அல்லது கடன் கொடுக்க வேண்டிய சூழல், இப்படி ஒரு மாதிரி கடன் சார்ந்த, பணம் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த வகையில கொஞ்சம் குழப்ப நிலையை உண்டாக்கலாம். பொதுவா கடன் கொடுக்கறதுனாலயோ கடன் வாங்கறதுனாலயோ தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயம்னாலே கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு கடனை கட்டி முடிக்கணுங்கிற எண்ணம் இப்ப அதிகரிக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி 4ஆம் அதிபதி புதன் 6ஆம் இடத்துல போய் மறைவார். 6ஆம் தேதிக்கு பிறகு கடனை எல்லாம் கட்டி முடிச்சுட்டு ஃப்ரீ ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை வரும். மாதத்தினுடைய முதல் பாதி திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். ஆனா மாத பிற்பாதி 7ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயுடைய நகர்வு 7ஆம் இடத்துக்கு இருக்கும். அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. 6ஆம் அதிபதி 7க்கு வர்றது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. ஏற்கனவே இந்த 7ஆம் இடத்தை சனியும் பார்க்கிறார். செவ்வாயை சனி பார்க்கறதும் அந்த அளவுக்கு சாதகமான அமைப்பு கிடையாது. அதனால 7ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணையுடனான உறவு முறை இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் கூடுதல் கவனம், அக்கறை தேவை. அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் 7ஆம் இடத்துக்கு நகர்ந்துருவார் 15ஆம் தேதிக்கு பிறகு. திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடை தடுமாற்றங்கள் இருக்கும். அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. சில நேரங்கள்ல நம்ம நண்பர்களே நமக்கு எதிரியா மாறுறது, நமக்கு பிடிச்சவங்க நமக்கு எதிராக நிற்கிறது, இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் அமைந்து நமக்கு ஒரு மன உளைச்சலை உண்டாக்கும். அதனால இந்த மாதத்துல யாரையும் பகை உணர்வோட பார்க்க கூடாது. நீயா நானாங்கிற போட்டி தன்மையை உருவாக்கும். குறிப்பா வாழ்க்கை துணை, நண்பர்கள் இவங்க சார்ந்த விஷயங்கள்ல போட்டி தன்மையை காண்பிக்கும். அதுலலாம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பாக்கியஸ்தானத்துல ராகு 19ஆம் தேதி வரைக்கும் ராகு கொஞ்சம் சுமாரான பலன்களை கொடுப்பார். அதன் பிறகு குருவுடைய பார்வையில ராகு வரும் காரணத்தினால பெரிய அளவுல தொந்தரவுகளை உண்டாக்க மாட்டார். இருந்தாலும் இந்த மாதத்துல தந்தை சார்ந்த விஷயம், தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். முக்கியமா தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், தங்க அணிகலன்களை யாருக்காவது கொடுக்கறது, இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. யார்கிட்டயாவது நீங்க தங்க நகைகள் கடனா வாங்குனீங்கனாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தங்க நகை கடன் வாங்கியிருக்கீங்கனாலும் அதுல ஏதாவது நெருக்கடிகள் உண்டாகலாம், ஆனாலும் அதை சமாளிச்சிருவீங்க. அடுத்து சனி 10ஆம் இடத்துல நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல சுமையான அமைப்பு இருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி 10ஆம் பாவகத்துல இருக்கார். இருந்தாலும் 19ஆம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு கண்ட்ரோல்டா இருக்கும். 19ஆம் தேதிக்கு பிறகு நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல மாற்றங்கள் உண்டாக ஆரம்பிக்கும். நிறைய பேர் தொழில் உத்தியோகத்தை மாற்றணும்னு நினைப்பாங்க. இருந்தாலும் 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஏதாவது ஒரு வேலை பார்த்தே ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. அதனால இவ்வளோ நாள் யாரெல்லாம் வேலைக்கு போகாம இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இந்த மாதத்துல வேலைக்கு போயிடுவாங்க. நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைச்சிரும். கட்டாயத்தின் பேரில் வேலைக்கு போவாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் பிடிக்காத வேலையா இருந்தாலும் கடமைக்கு செய்வீங்க. 10ல சனி இருக்கிறதுனால ஒரு வேலையை பிடிச்சி பண்றீங்கிறதெல்லாம் கிடையாது, பிடிக்காமலே செய்வீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகத்துல சுமை இருக்கும், ஆனாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. 6ஆம் இடத்துல முக்கியமான கிரகங்கள் எல்லாம் தேர்ந்திருக்கிறதுனால உங்க மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவங்களோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பண தேவை அதிகரிக்கும். சனியுடைய பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால பண தேவை அதிகரிக்கும், பொருளாதார நெருக்கடி அதிகரிக்கும். நிறைய பேருக்கு பணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், நம்ம கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு உங்களை நீங்களே அதிகமாக அலட்டிக்கிட்டு உழைக்கக்கூடிய சூழ்நிலை. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல யாருக்காவது கடன் உதவி பண்ணீங்கன்னா அது திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. நீங்க யாருக்கிட்டையாவது கடன் வாங்கினாலுமே அதை அவ்வளோ சீக்கிரத்துல அடைக்க முடியாது. அதனால கொடுக்கல் வாங்கல் எதுவா இருந்தாலும் நிதானம் அவசியம் தேவை. நிறைய பேருக்கு தேவையில்லாத தண்ட விரய செலவுகள் அதிகரிக்கலாம். நண்பர்களால சிலருக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையாலையும் ஒரு சிலருக்கு விரய செலவுகள் அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுலலாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். குழந்தை பாக்கியத்துக்கு இந்த மாதத்துல சுப செய்திகளை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருந்தாலுமே அது பெரிய அளவுல நெகட்டிவா கொடுக்கல. புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால முதல் 7 நாட்களுக்குள்ள குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை நிறைய பேருக்கு சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்து பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முரண்பாடான அமைப்புகள் இருந்தாலுமே இந்த மாதத்துல பெரிய அளவுல போராட்டங்கள் எல்லாம் எதுவும் இருக்காது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி இதிலெல்லாம் இருந்த தடங்கல்கள் விலகும். பிள்ளைகளுடைய சப்போர்ட் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்துல பண தேவைகள் அதிகரிக்கிறதுனால, பணம் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கிறதுனால, உங்க உடலை வருத்தி உழைக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சற்று தொந்தரவுகளை உண்டாக்கலாம். சனியுடைய பார்வையும் இங்க 4ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை அவசியம் தேவை. நிறைய பேர் சாப்பிடாம தூங்காம கூட வேலை பார்ப்பாங்க. நைட் ஷிஃப்ட் ஒர்க் எல்லாம் போவாங்க. அதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல தூக்கமின்மைங்கிற பிரச்சனை வரும். டைமிங்க்கு சாப்பிடாம பணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கிறதுனால எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்கறது, நைட் டியூட்டி பார்க்கறது இதெல்லாம் நிறைய வரும். இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் உடல் ஆரோக்கியத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். காரமான உணவுப் பொருட்கள் உண்பதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு அல்சர் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படலாம். ஓவராலா இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. பெருசா நெகட்டிவா இல்லை. ஆனா ஹெல்த், உடல் ஆரோக்கியத்திலையும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி நகர்த்துனீங்கன்னா போதும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். திருமண வாழ்க்கை, திருமணம் சார்ந்த விஷயம் இதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.